ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று மிகவும் சக்தி வாய்ந்த சித்திரை மாதத்தின் அமாவாசை. மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைப்பதற்கு இந்த அமாவாசை அன்று நிலைவாசலில் கட்டக்கூடிய முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ஒரு பொருள் கடன் பிரச்சனையை தீர்க்கும், செல்வ வளத்தை அதிகரிக்கும். இதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், இதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் இந்த பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் செய்தோன்னா அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அந்த வகையில தான் இன்றைய தினம் அமாவாசை முக்கியமாக பித்ரு சாபம் நீங்கும், நமக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும், வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுத்தும், பணவரவு அதிகரிக்கும், கண் திருஷ்டிகள் நீங்கும், சீக்கிரமாக பிரச்சனைகள் சீக்கிரமாக தீரும். இது எல்லாமே நம்ம செய்யணும் அப்படின்னா முக்கியமாக இந்த அமாவாசை தினத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு நிலைவாசல் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை மாலை நேரத்தில் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமாக இதற்கு நம்ம என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருப்பது அமாவாசை மிக மிக விசேஷமானது. பொதுவாகவே அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வந்தால் அது நமக்கு கண் திருஷ்டியை நீக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தான் இன்று ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கிறது. இந்த அமாவாசை திதி அதிகாலை வேளை 3 மணிக்கு மேலேயே பிறந்து விட்டது. இது இன்று முழுவதும் சர்வ அமாவாசையாக இருக்கின்றது. அதனால இந்த அமாவாசை தினத்துல சில பரிகாரங்களோ சில தாந்திரிக பரிகாரங்களோ வழிபாடுகளோ நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கு பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்துல செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாடு, நித்திய பூஜைகள் மாலை நேரத்தில் பண்ணலாம். ஏன்னா முன்னோர்கள் வழிபாடு, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணம் எல்லாமே மதியம் 1 மணி நேரத்திற்கு முன்பாக கொடுத்துருங்க எப்பொழுதுமே. அதற்கு மேலே நீங்கள் செய்கின்ற நித்திய பூஜைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இன்று மாலை ஒரு எளிய பொருளை உங்களுடைய நிலைவாசல்ல கட்டுங்க. இது உங்களுக்கு குலதெய்வத்தை வீட்டிற்குள்ள வரவழைக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனையை தீர்க்கும், எதிர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள்ள வரவிடாது, நேர்மறை ஆற்றல்களை உண்டு பண்ணும். இதை நீங்கள் நிலைவாசலில் கட்டும் பொழுது பணப்பிரச்சனை தீர்க்கும். அது என்னென்ன பொருள் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் நிற துணியில் நம்ம முதலாவதாக நமக்கு தேவையானது கல்லுப்பு. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுப்பானது எதிர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள்ள நுழைய விடாது. அதனால தான் கல்லுப்பை நம்ம இந்த மாதிரி ஒரு துணியில போட்டுக்கிறோம். அடுத்தது ஒரே ஒரு விரலி மஞ்சள் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதுவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இதனுடன் சேர்ந்து தங்க நாணயமோ வெள்ளி நாணயமோ அது ரெண்டுமே இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. இதை வைத்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. நிலை வாசல்ல மாட்டி விடுங்க. இது உள்பக்கமாகவோ சரி வெளிப்பக்கமாகவோ சரி எப்படி வேணாலும் நீங்கள் மாட்டலாம். இது வீட்டில் இருக்கும் பொழுது நமக்கு கண் திருஷ்டிகள் இருக்காது. அதே மாதிரி நல்ல ஆற்றல்களை மட்டும்தான் வீட்டிற்குள்ளே விடும், கெட்ட ஆற்றல்களை வெளியேற்றிடும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இதை நிலைவாசல்ல இன்று மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே மாட்டுங்க. இதை மாட்டுவதற்கு முன்பாக என்ன பண்ணணும்னா, இந்த முடிச்சை நீங்கள் தயார் பண்ணும் பொழுது பூஜை அறையில் உட்கார்ந்து தயார் பண்ணுங்க. இதை சுவாமியை நல்லா வேண்டிக்கிட்டு, உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த முடிச்சை நீங்கள் தயார் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிடங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதற்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து நிலைவாசலில் இதை கட்டுங்க. இது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முடிச்சு அப்படின்னே சொல்லலாங்க. சரி, இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நிலைவாசலில் மாலையில் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே கட்டிட்டு இந்த மாதம் முழுவதுமே இருக்கட்டும், அடுத்த மாதம் அமாவாசை வரும் பொழுது இந்த முடிச்ச நிலைவாசல்லேருந்து நீங்கள் கிழட்டிடலாம். இதில் இருக்கின்ற பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. 5 ரூபாய் நாணயத்தை திரும்பவும் இதே மாதிரி முடிச்சு பண்ண தயார் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் வருகின்ற அமாவாசை திதியில் இந்த விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல பலன்கள் ஏற்படும். முக்கியமாக இந்த தமிழ் வருடத்தின் முதல் அமாவாசையாக இது வந்திருக்கிறது அதிவிசேஷமானது. இன்றைய தினம் ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தை பற்றியும், அமாவாசை என்று நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றியும், ஏற்கனவே நம்ம எப்படி வழிபாடு பண்ணணுன்றதை பற்றியும் நான் பதிவுகள் கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இன்று முக்கியமாக தானம் பண்ணணும். யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்க. காக்கை குருவிகளுக்கு எச்சில் படாத உணவு வைங்க. இது எல்லாமே வைத்துவிட்டு அமாவாசை வழிபாடு செய்து பாருங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய. அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே 2 நல்லெண்ணெய் deepam ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை நாளில் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம தவறாமல் பண்ணும் பொழுது நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும், குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் கிடைக்கும், இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெற்று குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும், மங்களங்கள் நிறைய பெருக ஆரம்பிக்கும், சுபகாரிய தடைகள் நீங்க ஆரம்பிக்கும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.